குடும்பத்து மேல ரொம்ப காட்டக்கூடிய ஒரே ராசினா ராசி தான் எப்படி குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க நிறைய கற்பனையான குணம் ரிஷபது அதிகமா இருக்கு எப்படி இவங்க மாதிரி யாரும் கற்பனையா இருக்க முடியாது கலைகளை விரும்ப முடியாது இந்த பொறுத்தவரை பயங்கரமான ஒரு திறமையான குணம் ரிஷபத்துக்கு அதிகமா இருக்கு குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசி ரிஷபராசி தான் தன்மையான குணம் ஒழுக்கமான குணம் திறமையான குணம் டேலண்டான குணம் எல்லாமே நம்ம ரிஷபத்துல நிறைய சொல்லலாம் அப்படிப்பட்ட ரிஷபராசி பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார் உங்க ஜாதகத்துல எடுத்து பாத்து என்ன ஒரு பொசிசன் இருக்காரு மட்டும் நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் இதான் நம்பர் ஒன் உங்களுடைய ஜாதகத்துல இப்ப சனி பவன் யோகமா இருந்துட்டால் இனிமே சூப்பரண யோகத்தை கொடுப்பாரு எப்படி சூப்பரண யோகத்தை ஒருபர் ஏன்னா உங்களுக்கு சனி பவன் எத்தனை வீட்டு அதிபதி தெரியுமா ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி ராசி பிராரம் அவர்தான் லக்னத்துக்கு அவர் நல்லவரா கெட்டவரா அப்ப உங்க ஜாதகத்தை பார்த்ததான் சொல்ல முடியும் அதனாலதான் குரு சுக்கரன் ஜோதிடிகளை எல்லா வீடையும் என்ன சொல்றோம் ஒரு பொது பண்ணா பாருங்க ஜாதகத்தை பார்த்து தசாபத்தியை பார்த்து பண்ணுங்க கரெக்டான ஒரு பதிவை பார்க்கலாம் இனிமேல்தான் உங்க வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது யாருமே கர்மா இல்லாம கர்மா இல்லாம இந்த கலிவத்துல பிறக்க முடியாது நம்ம எல்லாருமே ஒரு கர்மால பிறந்துப்பாங்க பாருங்க எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும் ரிஷபராசில உங்களுக்கு கற்பனை கொண்டாங்க கண்டிப்பா நீ ஜெயிப்பீங்க உங்களால முடியும் இப்ப சனி பகவான் பாருங்க நவம்பர் இருந்து நார்மலா ஒரு பசுல இருக்காது ஒண்ணும் இல்ல இப்ப ஒரு இடத்துக்கு போறோம்னா வேகமா போனா ஒரு இடத்த நம்ம லட்சியத்தை அடைஞ்சிடலாம் சுலோவா போனவங்களால முடியுமா இல்ல இதுதான் உங்க வாழ்க்கையில நூத்தி முப்பத்தி ஒன்பது நாள் நடந்துச்சு இனிமேதான் உங்க வாழ்க்கையில வெற்றி கிடைக்கிறது ஏன் வெற்றி கிடைக்குன்னா அவர் குருவுடைய நட்சத்திரத்துல வக்ரனிவர்த்தி ஆக ஏன்னா உங்க ராசிபுரம் குரு இரண்டாம் இடத்துல நினைக்கிறார் அதனாலதான் இங்க நல்லா இருக்குங்கிற வாழ்க்கைய நான் அழுத்தி சொல்ல முடியுதுதான் காரணம் வேற ஒண்ணு கிடையாது அப்ப ஜாதகத்துல சனி பவன் எப்படி உங்களுக்கு சனி தசை வராது லேட்டா தான் சனி தசை வரும் ஏன்னா இது மூணு வரும் மூன்று நட்சத்திரம் வரும் ஒண்ணு கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாவது பாதம் அடுத்து ரோஹிணி நட்சத்திரம் அடுத்து மிருகஸ்திரீட நட்சத்திரம் இதுல நட்சத்திரம் பாத்தீங்கன்னா மேக்சிமம் உங்களுக்கு சனி தசை வராது ஆனா சனி புத்தி வரும் அது ஜாதகத்துல இல்ல சனி பவன் எப்படி இருக்காரு இதை மட்டும் பாத்துக்கோங்க இப்ப பாருங்க ஒரு மனிதனுக்கு சனி பவனம் தான் உங்களுக்கு ஒன்பதாம் வீடு பத்தாம் வீடு என்ன எடுத்துன்னா உங்களுக்கு ஒன்பதாம் உடையது பூர்வீக சொத்து உங்க அப்பாவை சொத்து தாத்தா சொத்து எல்லாமே சனி பகவான் தான் உங்களுக்கு எப்போதுமே சனி பகவான் ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கக்கூடிய கிரகமா இருக்கும் ஒன்பதாம் இடத்துல நிறைய இருக்கும் ஒன்பதாம் இடத்துல ஒரு மனிதனுக்கு ஒரு கிரகம் இருந்துட்டா அப்பா தேடி வச்சு சொத்தாலே இவர் நல்லா இருப்பார் அப்பாவுடைய பேரை இவர் எடுப்பாரா இருக்கும் இதுதான் ஒன்பதாம் இடம் ஆன்மீக சிறக்கும் எப்படி ஆன்மீக சிறக்கும் பொதுமக்கள்கிட்ட ஒரு பெரிய அளவுக்கு சனி பகவான் தானே பொதுமக்களுக்கு அதிபதி தொழிலுக்கு அவர் தான் பொதுமக்களுக்கு அவர் தான் நம்முடைய கால் பகுதி அதுக்குதான் விளையாட்டுத்துறைக்கு அவர் தான் இரும்புக்கு காரகர் தான் மக்களுடைய தொடர்புக்கு காரகம் அவர்தான் அரசியலுக்கு அவர் காரணம் காரகம் படிப்பு கையில ஒரு பெரிய லெவலுக்கு போங்கன்னா அவர்தான் காரகம் இவ்வளவுக்கும் இந்த வர்றாரு ஏன் இவரை கண்டா எல்லாருமே பயப்படுறாங்க இவர் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரிதான் பலனம் கொடுப்பாரு நம்ம கர்மாவுக்கு எத்தாப்பெல்லாம் ஒரே பலனை கொடுக்கணும் ஒரே கிரகம் சனி தான் தான் உங்களுக்கு ஏன் நல்லது கொடுப்பாரு தெரியுமா பதினோராம் இடத்துல இருக்கா கெட்டது நடக்குமா பதினொன்று என்னங்க இருக்கு லாபம் இருக்குங்க தெருமண்டா போனா லாபம் உங்களுடைய பட்டம் உதவி பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் மூத்த சகோதர உறவு எல்லாமே இந்த பதினோரா இருக்கு உபஜயஸ்தானத்துல நிக்கிறாப்ல இது மிக பெரிய யோகம் அதனாலதான் உங்களுக்கு இந்த வீடியோ மிஸ் பண்ண வேணாம்னு சொல்றேன் ஏன்னா ரிஷிய பத்த படத்தோட ஒரு ராசி அதிபதியான சுக்கர பகவான் இதுக்கு முன்னே ரெண்டு மாசம் அப்படியே பலம் இழந்து போயிருந்தார் எப்படி பலம் இழந்து போயிருந்தார்னு அர்த்தம் என்ன வந்திருக்கும் கடன் வந்துச்சா பகை வந்துருச்சா இந்த மருத்துவ செலவு பண்ணிடலாம் இப்ப கேளுங்க சும்மா கேளுங்க ரிஷபராசியை பொறுத்தவரை எப்படி வேலை சரியில்லை வேலை உத்தியோகம் சரியா இல்ல என்னுடைய தந்தை எனக்கும் அப்பாவுக்கும் பிடிச்சிக்கல எப்படி இந்த மூணு மாசமா கேட்டு பாருங்க ஜூலை மாசம் வந்து அப்பாவுக்கும் எனக்கு முடிச்சல அப்பாவுடைய சொத்துல ஒரு வில்லங்கா இருக்கு எப்படி அப்பாவுடைய சொத்துல ஒரு வில்லங்கா இருக்கு பொதுமக்கள் ஒரு கெட்ட பேர் எடுத்தேன் என்னுடைய தொழில் சரியா சரியாம எப்படி தொழில் உத்தியோகம் சரியாலை மாமனார் மாவிய ஒரு மனசங்கர சங்கரம் சந்திச்சு ஒரு சங்கரத்தை சந்திச்சு கனவு மனைவிக்குள்ள ஒரு மனவர்த்தம் இருந்துச்சு படிப்புகளில எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடைக்கல ஒரு கோர்ட்டு கேஸ் பிரச்சனை நான் அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன் இது எல்லாமே ஜூலை மாசம் தான் நீங்க பார்த்திருக்கணும் இதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கும் சனிபாவம் சரி இல்லாவிட்டால் டாக்குமெண்ட் பிரச்சனை கண்டிப்பா வந்திருக்கும் எப்படி ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ல பிரச்சனை பார்த்தீங்களா பார்க்கல எதை கேட்டு பாருங்க நிறைய பேர் சொல்லுவாங்க ரிஷபத்தை பொறுத்தவரை ஏன்னா நமக்கு அதிக குரு குருசுக்ர ஜோதிட ரிஷப ராசிக்காரன் இனிமேதான் உங்க வாழ்க்கையில வெற்றி வருது இது இனிமேல் தான் வாழ்க்கையில வெற்றினா தான் பார்க்க முடியும் முதல் பலனை கடன் அடைபடும் தலைக்கு மேல கடன் இருந்தாலும் உங்க ஜாத தசாபதி நல்லா இருந்தா கடனே இருக்காது அறவே கடன் பகையை உங்களுக்கு வராது பாத்து என்னுடைய முதல் தான் கடன் இல்ல மருத்துவ செலவு இல்ல எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் கிடைக்கும் இதான் விஷயம் ஏன் சொல்றீங்க லோன் கிடைக்கும் எதனால உங்களால சொல்ல முடியும் என்ன காரணம் ரீசன் தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கிற கேள்வி உங்கள்ட்ட ஒரு ஏன் லோன் கிடைக்கும்னா குரு சாரத்துல சனி போறாரு அதாவது குரு உங்களுக்கு இரண்டாம் வீட்டுல இருக்காரு உங்களுக்கு பதினொன்னாம் வீட்டு அதிபதியாருன்னா குரு பகவான் தான் எது மீனராசி விஷயத்துல இருந்து எப்படின்னா பதினோராம் ராசி மீனராசி வரும் அப்ப உங்களுக்கு அந்த கடன் உதவி உடனே கிடைக்குமா லோன் கிடைக்குமா வருமானம் நல்லா இருக்குமா இது எல்லாமே சனி பகவான் கொடுக்கணும் ஜாதகம் நல்லா இருந்தால் கண்டிப்பா கொடுப்பாரு ஏன்னா ஒரு குருவுடைய நட்சத்திரம் இரண்டாம் வீட்டை சாரத்துல போறப்ப பொருளாதாரம் வருமானத்தையும் லாபத்தில் நீங்க பெரிய லெவலுக்கு போகணும் குருபவன் நல்லா இருந்தா அப்ப சனி பவன் அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு இதான் விஷயம் வேற சிம்பிளால வேலை முடிஞ்சுச்சு இப்ப பாருங்க நிறைய பேருக்கு வேலை கிடைக்காதான் வேலைக்கு நல்ல வேலை ப்ரொமோஷன் கிடைக்கும் பாருங்க ஏன் எடுத்த உடனே ப்ரொமோஷன் இங்க கொண்டு போய் என்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாமா காரணத்தை ஏன்னா வேலை குத்தியெல்லாம் ரெண்டு மூணு மாசமா சும்மா வீட்டுல இருக்கீங்க வேலையை விட்டவங்க எத்தனை பேரு கேளுங்க இப்ப ரெண்டு மாசமா ரீசண்டா நான் சொல்றேன் வேலையை விட்டுருக்கணும் இல்ல வேலை குத்தியத்துல பிரச்சனையை பார்த்தோம் இல்ல கடனை பார்த்துருமே பகை பார்த்துருமே எதிரியை பார்த்துருமே கொஞ்சம் ஒரு தடங்களை கண்டிப்பா நீங்க சந்திச்சிருப்பீங்க இனிமே சந்திக்க மாட்டேன் ஏன்னா சுக்கரபாவ்கிட்ட வந்துட்டு அது ஆஹ் கோச்சாரத்தை வந்து ஏழு எட்டாம் பாவம் பலமாயிட்டாரு வெளிநாட்டை வேலை சரி வெளியூர்ல வேலை பார்க்கும் சரி ஒரு ப்ரொமோஷன் கண்டிப்பா வரும் ஏன்னா ப்ரொமோஷன் சனி பாவன் பதினோரும்தான் ப்ரொமோஷன் கொடுத்ததான் பாப்பாரு கிடைச்சிருமே ஏன்னா வேலை உத்தியோக ஸ்தானத்தை அவரு அதாவது காலபூஷன் கண்ணீர் ராசி அவர் பாக்கிறாருப்பாங்க ஏழாம் பார்வையா அடுத்து உங்க ராசியை பாக்குறாப்பாங்க ப்ரொமோஷன் வர போகுது உங்க ராசியை பார்த்தே ஏதோ ஒரு புகழ்ந்த வேலை உத்தியதோ வர போகுது நான் பத்து நாளா பத்து வருஷமா இருபது வருஷமா வேலை பாக்குறேன் எனக்கு எந்த ப்ரொமோஷன் கிடைக்கல எனக்கு பின்னாடி வேலை நல்லா ஒரு தெரியலன்னு போயிட்டேன் என்னால போகங்க என்ன காரணம் ஜாதல திசாபதி சாரியெல்லாம் நீங்க அந்த பலவென்று சந்திச்சிருக்கீங்க இப்ப கொடுப்பா ஜாத நல்ல ஒரு அமைப்பா இருந்தால் இப்ப ப்ரமோஷன் அள்ளி கொடுப்பாரு வெளிநாடு உள்ளவங்க வேற கண்டிப்பா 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 பாருங்க விசா பிரச்சனை அடுத்து பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிரியார் வாங்கணும் சொந்த குடியுரிமை வாங்கணும் வெளிநாட்டுல வாங்கினா அது கண்டிப்பா கிடைக்கும் ஏன்னா இது நல்ல டைம் வேலை செய்யுது அதனால சொல்றேன் குரு பகவான் முதலோடைய வீட்டுக்கு வந்தனாலே இந்த தகவல் தொடர்பு அதாவது எழுத்துக்கறிவு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும் இப்ப அப்பாவோட சொத்து அம்மாவோட சொத்து வழக்கு எல்லாமே சரியாகும் வீடு இடம் பூமி வண்டி வாகனம் எல்லாமே வாங்கக்கூடிய பக்கா பக்கா செய்யும் இதெல்லாம் நடக்கும் உங்களுக்கு பதினாம் படத்தை அஞ்சாம் இடத்தை பாக்குறா அடுத்த பாத்தீங்கன்னா அவருடைய பார்வை நேரம் பத்தாம் இடத்துல பதினா இடம் எட்டாம் எட்டாம் படத்தை கெட்ட ஸ்தானத்தை பார்த்து வெளிநாடு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வருது வீடோ வண்டியோ வாகனமோ பூமியோ வாங்கக்கூடியவங்க யோகம் பர்ஃபெக்டா நீங்க கவலைப்படாம உங்க பக்கம் வெற்றி நிச்சயம் நான் சொன்னது திருமண எந்த ஒரு தரையும் எந்த ஒரு பிரேக்கும் இனிமே வராது நீங்க கவலைப்படாம இருக்க கணவன் பிரிஞ்சு போயிட்டாங்க இதான் பொண்ணு தரங்கள் அழைச்சு ஒண்ணு கணவனுக்கு மருத்துவ செலவு இல்ல மனைவிக்கு மருத்துவ செலவு ஆனது இனிமே இருக்காது திருமணத்துல புடிச்ச கணவனா புடிச்ச திருமண வாழ்க்கையில சூப்பரான ஒரு அனுகூலம் வெற்றி உங்க பக்கம் தேடி வருக்டா அமைச்சு கொடுப்பாரு நீங்க கவலைப்படாம பயணிக்கலாம் இப்படி கவலைப்படாம திருமண வாழ்க்கையில நல்லா நிறைய குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கி மூவ் பண்ணி பாருங்க இப்ப குழந்தை பாக்கி நிறைவு கிடைக்கும் காதல் திருமணம் இரண்டாவது திருமணம் எல்லாமே கைக்குடி ரிஷபராசிக்கு திருமணம் கெட்டி மேலும் இப்ப நடக்கும் சனிபவன் வக்ர நிவர்த்தியான சொல்றேன் அதுவும் குடும்பஸ்தான் அதிபதி குருட சாரத்தை போறனாலதான் திருமணம் நடக்குங்கிற வார்த்தையை என்னால சொல்ல முடியும் இதுதான் காரணம் ரீசன் நிறைய வெளிநாடு வெளி உறுப்பினர்கள் படிப்புகளில வர அரசாங்க முயற்சி கண்டிப்பா முயற்சி பண்ண அரசியல் அரசாங்கம் சூப்பரா சூப்பராக நல்ல ஒரு மாற்றம் தேடி வருது தொழில் பணம் வந்து இப்ப தொழிலில் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க பயங்கரமான ஒரு வெற்றியை பார்க்கலாம் எது சார்ந்த வேலை இரும்பு சார்ந்த வேலை கமிஷன் வியாபாரம் அடுத்து பார்த்தா ஐடிஎஃப் இருந்து பேங்க்ல வேலை பார்க்கறவங்க ஆசிரியர் வேலை பாக்கிறவங்க வட்டி தொழில் பணம் எல்லாத்துக்குமே சூப்பரா இருப்பாங்க உணவு சார்ந்த எல்லாம் சூப்பரா இருக்கும் கற்பனை சார்ந்த எல்லாம் சூப்பரா இருப்பாங்க அதே மாதிரி லாட்ரி யோகம் எடுத்துன்னா கண்டிப்பா எடுத்து பாருங்க நிறைய கண்டிப்பா அடிச்சோம் அதிலேயே பணத்தை கூட வரையா ஜாத உங்க நிச்சயம் இப்ப நட்சத்திர முதலமைச்சர் என்ன சொல்லுங்க கார்த்தி நீதி நேர்ம கண்ணியம் கட்டுப்பாடு ஒழுக்கமான குணம் திறமையான குணம் தேவாந்தான குணம் நிறைய இருக்கும் பொய் சொல்ல தெரியாது ஏமாது தெரியாது உங்களுக்கு பிடிச்சதே தாங்க பொய் சொல்றதை ஏமாது தெரியாது எதையுமே பார்வேர்டு இங்க என்ன இருக்கு அதை மட்டும் தான் செய்வாங்க இவங்க ஒரு லட்சத்துறைக்கு ஓடிக்கிட்டே இருப்பாங்க எப்படி சொந்த காலம் நிக்கணும் நம்ம ஒரு லட்சத்துறைக்கு ஜெயிக்கணும் என்ன அந்த கார்த்திக் சேர்ந்த அதிகமா இருக்கும் இனிமே பாருங்க உங்க லைஃப்ல பாருங்க நிறைய தடைகளை இதுக்கு முன்னாடி பாத்தீங்க எப்படி நிறைய கடன் பகை எதிரி பிரச்சனை நிறைய தடைகள் தாமதம் நண்பர்கள் கூட்டாளி அவங்களுடைய பெரிய பாசத்த பார்வளவங்க மன வருத்தங்கள் இது மாதிரி நிறைய கடங்களில் ஒரு மனைவியில ஒரு மன வருத்தங்கள் நிறைய சங்கடத்தை சந்திச்சு நீங்க சந்திக்க மாட்டேங்க இப்ப திருமணத்துல ஒரு தலை நீங்கும் அது மாதிரி வேலை ஒருத்தர் சூப்பரா இருக்கும் தொழிலில் மிகப்பெரிய வெற்றி இருக்கும் எங்க போய் லோன் லோன் கிடைக்கும் கடன் பிரச்சனைக்கு அது உடம்பு ஆரோக்கியத்துக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு படிப்புகளில் மிகப்பெரிய வெற்றியை பார்க்கக்கூடிய அமைப்பு ஏன்னா கார்த்திகை சவாலும் நிறைய ஜாதான் கொடுத்தாங்க இனிமேல உங்க லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய பக்கா வரிசை அடுத்த ரோஹிணி சிறப்பு தான் ரொம்ப கற்பனையான குணம் கலைகளை விரும்பக்கூடிய நிறைய திறமையான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கு இப்படி ரோஹிசி ரோஹிணி சில பண்ண பயங்கரமான திறமையான நிறைய கற்பனை விரும்பக்கூடிய நிறைய கலைகளை விரும்ப முடியும் நல்லா உங்களுக்கு நிறைய இருக்கு இனிமேல் பயபரி ரோஹிணி சில பண்ண அனைவருமே சூப்பரா இருக்கு படிப்பு கல்வி வேலை தொழில் உத்தியோகம் வெளிநாடு வெளியூர் எல்லாமே நல்ல ஒரு மாணவர்கள் நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய பயங்கரமான செய்யும் ஆசைப்பட்ட விஷயத்தை அடையக்கூடிய வேலை செய்யும் படிப்பு கல்வி மிகப்பெரிய வெற்றி உறுப்பார் வண்டி வாங்குறது வாகனம் வாங்குறது வீடு வாங்குறது பூமி வாங்குறது எல்லாமே சூப்பரான அமைப்பாங்க கலைத்துறைனா சூப்பரா இருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா அந்த மிருகசிரத்தை பிறகு எதுவுமே தைரியமான குணம் தன்னம்பிக்கையான குணம் திறமையான குணம் டேலண்டான குணம் பயங்கரமா இருக்கும் எப்படி மிருகசிரத்துல பிறந்தாலும் இது மாதிரி யாரும் யோசிக்க முடியாது இனிமேதான் உங்க வாழ்க்கையில வெற்றி வருது ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டம் அவமான பிரச்சனை வேலை தொழில் உத்தியோகம் நிறைய தளங்களுக்கு ரெண்டு மூணு மாசம் உங்க லைஃப்ல எதுவுமே சரியான அமையல மிருகசிரத்தை பிறகு மருத்துவ செலவு ஒரே செலவு நண்பர்கள் கூட்டாளி பொருளாதார பிரச்சனை எல்லாமே பார்த்து இனிமே பார்க்க மாட்டேங்குது ஏன்னா அதிக ஜாதம் கொடுத்தா மிருகச்சிட்டு இருந்தாங்க இனிமே சூப்பரா பாருங்க வீடு வாங்குறது இடம் வாங்குறது வண்டி வாங்குறதுக்காக வாகனம் வாங்குறது வெளிநாடு போறது வெளியூர் போறது திடீர் வருமானங்களை தீர்வு சூப்பரா இருக்கு யூனிஃபார்ம் துறை எல்லாமே சூப்பரா இருக்கு தன்னுடைய சனி பாகம் அவருடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே ஆகவே